Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன தெருவில் வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கந்த சஷ்டி பெருவிழா வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். கந்த சஷ்டி விரதம் இன்று இரண்டாம் நாள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எத்தனை பேர் பாருங்கள், கோயில் வந்து நிறைய பேர் வந்து 108 சுற்று சுற்றிட்டு இருந்தாங்க.
ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமினே நம.
யாரெல்லாம் வந்து 6 நாள் விரதம் வந்து கண்டினியூவாக இருக்கிறீங்க, இல்லை 48 நாள், 21 நாள் அந்த மாதிரி விரதம் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள்.
சுப்பிரமணியேஸ்வர சுவாமினே நம. தேவதாய நம. ஓம் சர்வசாய நம. ஸ்ரீ ஓம் சோம் சேம் சும் சிம் சம் மனோபீஷ்டபலைத்திரஸ்து சர்வே ஜனா சுகினோ பவந்து.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சர்வம் சமஸ்த சன்மங்களாய ஆயதனவாங் பவதி சம்வத்சரோ வா அபாமாயதனம் ஏவம் வேத யோ ஷவனாய குருமயே சமேகா மாங்கா மகாமாய மத்யம் காமேஸ்வரோ வைஸ்வர பூஜாம் சமர்ப்பயாமி.
கந்த சஷ்டி விரதம் இன்று இரண்டாம் நாள் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். சின்ன தெரு வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயத்தில் சுப்பிரமணிய சுவாமி முருகர் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஹரஹர நம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சின்ன தெரு சுப்பிரமணிய சுவாமிக்கு.
தருளும் வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீ எழுந்தின் சிறகை கொண்ட பேரானை உள்ளிருக்கும் மேரூரானை போற்றாதார்க்கனால் போக்கில்லேனே. யோதியே கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை திருவிழி மலையில் வீட்டிருந்த ஒற்றவன் தன்னை கண்டு கண்டு தனர் வாழுகின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லவனுக்கே பல்லாண்டு கூறுதுமே. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றலார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலக வேந்தனும் ஓங்குக ஆழ்கதியதெல்லாம் அறம் நாமமே. அருள் பெரும் ஜோதி கந்தவேல் முருகனுக்கு போற்றி, ஞானவேல் முருகனுக்கு போற்றி, சக்திவேல் முருகனுக்கு போற்றி போற்றி. பழனிமலை முருகனுக்கு அருள் ஞான மொழி வேலும் முகமொன்று, மொழி வேலும் ஒன்று, கூறும் அடியார் வினை தீர்க்கும் ஒன்று, குன்றுருக வேல் வாங்கி வந்த முகமொன்று, மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் கொண்ட முகம் ஒன்று, ஆறு முகமான முகம் நீ அருள வேண்டும் ஆதி அருணா.
அருட்பெரும் ஜோதி கந்தவேல் முருகனுக்கு போற்றி போற்றி. ஞானவேல் முருகனுக்கு போற்றி, சக்திவேல் முருகனுக்கு போற்றி போற்றி. பழனிமலை முருகனுக்கு போற்றி போற்றி. கந்தவேல் முருகனுக்கு போற்றி போற்றி. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகமொன்று, ஈசனுடன் ஞான மணி பேசும் முகமொன்று, ஈசனுடன் ஞான மணி பேசும்
க்ஷேமமேவாவருந்தே. ஆராத்யேதன பகவத்பாத ஸ்ரீ மீனாட்சம்பிக கணேச விநாயக சுவாமினே நம. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமினே நம. சர்வ உத்தியோக பிராப்தி.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
பிரதிதிஷ்டதி.